திரையரங்கம். நண்பகல் ரெண்டு நாற்பது மணி. சென்னையில் ஒரு பிரபல தியேட்டர் வளாகம். சத்யா அறக்க பறக்க தியேட்டர் வளாகத்திற்குள் நுழைந்தான். அவன் நண்பர்கள் எல்லோரும் சரியான நேரத்தில் உள்ளே சென்று விட்டனர். அவன் மட்டும் எப்பவும் போல பத்து நிமிஷம் லேட். படம் போடுவதற்கு முன்பே அங்கே இருக்க வேண்டும் என்ற உந்துதலால் வேக வேகமாக திரையரங்கத்தினுள் நுழைந்தான். அவனின் நல்ல காலம், படம் இன்னும் போடப்படவில்லை. அப்பாடா, அவனின் சீட்டு வரிசை பார்த்து அமர்ந்து மூச்சு வாங்கினான். உடனிருந்த நண்பர்கள் கேட்டனர், ஏண்டா இன்னும் படம் போடலை? நான் வேற விழுந்து அடிச்சிட்டு ஓடியாந்தேன், கொஞ்சம் மெதுவாக வந்திருக்கலாம் போல இருக்கே. தெரியலடா, படம் இப்போ போட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன், நண்பன்களில் ஒருவன். அன்று விடுமுறை நாள் என்பதால் வாலிப வயதினரின் கூட்டத்தை விட நிறைய ஃபேமிலி ஆடியன்ஸ் வாண்டுகள் சகிதமாய் அந்த அரங்கத்தை நிறைந்திருந்தனர். மணி மூன்றானது. இன்னும் படம் போடப்படவில்லை. வந்திருந்த குழந்தையெல்லாம் துருதுருவென்று அங்கேயும் இங்கேயும் அலைந்து திரிந்து கொண்டிருந்தது. அவர்கள் பின்னாடியே அப்பாக்கள் ஓடுவதுமாக ஒரே வேடிக்கையாக இருந்தது. சத்யாவுக்கும் அவன் நண்பர்களுக்கும் சில குடும்பத் தலைவர்கள் இப்பொழுதே சென்று தின்பண்டம் வாங்க லைனில் நிற்க ஆரம்பித்து விட்டனர். பாப்கார்ன் வாங்கவா, பப்ஸா, ஐஸ்கிரீமா? ஒரே சலசலப்பாக இருந்தது அவ்விடம். ஆனால் படம் மட்டும் இன்னும் போட்டபாடில்லை. சத்யா பொறுமை இழந்து விட்டான். முன்வாயிலில் நிற்கும் ஊழியர் ஒருவனிடம் நெருங்கி விசாரித்தான். சார், என்ன பிரச்சனை? ஏன் இன்னும் படம் போடலை? ஒரு சின்ன டெக்னிக்கல் பிரச்சனை, இன்னும் அஞ்சு நிமிஷத்துக்கு வெயிட் பண்ணுங்க, படம் போட்டுருவாங்க சார். அஞ்சு நிமிஷம் தானே, சரின்னு திரும்ப சீட்டுக்கு வந்து அமர்ந்தான் சத்யா. மணி மூன்று பதினைந்தாகிவிட்டது. ஆனால் படம் மட்டும் போட்டபாடில்லை. இதற்கு மேலேயும் பொறுமை காட்ட முடியாது என திரும்ப அந்த ஊழியரிடம் சத்யாவும் அவன் நண்பர்களும் கூட்டாக சேர்ந்து கேட்டார்கள். இந்த முறை அந்த ஊழியர் சரியான பதில் சொல்ல தெரியாமல் வியர்த்து விறுவிறுத்து நின்றதால், சரி நீங்கள் போய் யாரையாவது வர சொல்லுங்க, படமும் போட மாட்டீங்க, சரியான பதிலும் சொல்ல மாட்டீங்க, கொஞ்சம் சத்தமாய்தான் பேசினார்கள். அவனும் சரி என்று தலையாட்டிவிட்டு வெளியே சென்று விட்டான். அங்கேயே நின்று சத்யாவும் அவன் நண்பர்களும் கும்பலாக பேசிக்கொண்டிருந்ததை பார்த்துவிட்டு ஒரு சிலர் நெருங்கி வந்து விசாரித்தனர். என்னாச்சு, ஏன் இன்னும் படம் போடலையா? தெரியல சார், ஏதோ டெக்னிக்கல் ப்ராப்ளம்னு அரை மணி நேரமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஒன்றுமே புரியல. கொஞ்ச நேரத்தில் படம் போடலைன்னா டிக்கெட் காசை திருப்பி கொடுக்க சொல்லுங்கள். ஆதங்கத்துடன் சில பேரும், டிக்கெட் காசை மட்டும் திருப்பி கொடுத்தா பத்தாது, வண்டி பார்க்கிங் காசு, ஆன்லைன் புக்கிங் காசு எல்லாத்தையும் திருப்பி தரணும் என்று சில பேரும் திரையரங்கத்தின் ஏசி குளிரையும் மீறி கொதிக்க ஆரம்பித்தார்கள். மணி மூணு நாற்பத்தைந்தை கடந்தபோது கருப்பு டிஷர்ட் வெள்ளை பேண்ட் போட்ட வழுக்கை மனிதர் ஒருவர் அவர்களிடம் வந்தார். தியேட்டர் மேனேஜர் என அவரை அறிமுகப்படுத்தி கொண்டார். சார், டெக்னிக்கல் ப்ராப்ளம், இந்த படம் போட முடியாது, வேணா உங்களுக்காக வேற படம் போடணும்னா போடுறோம் பாருங்க, அமைதியாக சொன்னார். உடனே தியேட்டரில் எல்லோரும் கத்த ஆரம்பித்து விட்டனர். கூச்சல் சத்தம் அதிகமானதால் மேனேஜர், தயவு செஞ்சு யாராவது ஒருத்தர் பேசுங்கப்பா, இப்படி சத்தம் போட்டால் எப்படி?
சத்யா அவரிடம் பேச முன் வந்தான். சார், இந்த படம் பார்க்கத்தான் இங்கே பல பேரும் குடும்பத்தோடையும் குழந்தைகளையும் கூட்டிக்கிட்டு வந்திருக்காங்க. நீங்கள் வேற படம் போடுறேன்னு சொல்கிறீங்க, எப்படிங்க? அப்படி சொன்னால் எப்படி? அதுக்கு நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது சார். எந்த படம் எங்ககிட்ட நல்லா இருக்கோ அதைத்தானே போட முடியும். கையை விரித்து விட்டார். படம் போட முடியலன்னா முன்னமையே நீங்களாவதே வந்து சொல்லியிருக்கணும். நாங்கள் வந்து கேட்ட பிறகு முப்பது நிமிஷம் கழித்து சொல்கிறீங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் லேட்டு. வேற படம் பார்க்க முடியாதுன்னு வேற எல்லோரும் சொல்கிறாங்க. வேற என்ன பண்ணணும்னு சொல்கிறீங்க? எரிச்சலாக அவனை பார்த்தார் மேனேஜர். இவ்வளவு நேரம் எங்களை காக்க வச்சது உங்கள் தப்பு. இப்போவும் நாங்களாக வந்து கேட்கலன்னா இன்னும் எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணி வச்சிருப்பீங்களோ தெரியாது. தப்பு உங்கள் மேலேங்கிறதுனால நாங்கள் கேட்குறது ரெண்டு விஷயம். ஒன்று, டிக்கெட் கட்டணத்தை கொடுத்துருங்க. ஆன்லைன் புக்கிங் கட்டணம், பார்க்கிங் பணம் கொடுத்துடுங்க. இல்லைன்னா இன்னொரு நாள் எங்களுக்கு இதே படத்தை பார்க்க ஃப்ரீ டிக்கெட் கொடுங்க, நாங்கள் எல்லாரும் வந்து பார்க்குறோம். இல்லை இல்லை, அதெல்லாம் பண்ண முடியாதுங்க. அப்படின்னா இங்கே இருக்கிற யாரும் வெளியே போகிறதா இல்லை. மேனேஜர் கொஞ்ச நேரம் யோசித்தார். இங்கே வெயிட் பண்ணுங்க, இதோ வந்துடுறேன். பத்து நிமிடம் கழித்து வந்தவர் போலீஸை கூட்டிக் கொண்டு உள்ளே வந்தார். இதை பார்த்ததும் மக்கள் கோபத்தில் கத்த ஆரம்பித்து விட்டார்கள். இப்போ எதுக்கு சார் நீங்கள் போய் கோ போலீஸை கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க? என்னோட பாதுகாப்புக்காக. அதனால் உங்களுக்கு என்ன பிரச்சனை? நாங்கள் என்ன உங்களை திட்டணுமா, கையை நீட்டணுமா? நியாயமாக அமைதியான முறையில் தானே பேசிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் எதுக்கு போய் நீங்கள் போலீஸை கூட்டிக்கிட்டு வந்திருக்கீங்க? அவங்கள போக சொல்லுங்கள், அப்போ தான் உங்ககிட்ட பேசுவோம். சொல்லிவிட்டு சத்யாவும் அவன் நண்பர்களும் சீட்டில் போய் அமர்ந்தார்கள். அவர்களைப் போல வேறு சில குடும்பஸ்தர்களும் சீட்டை விட்டு எழவில்லை. டேய், நீங்கள்லாம் ஓவராக பேசுகிறீங்க. உங்களை எப்படி கவனிக்கணும்னு எனக்கு தெரியும். போலீசாரின் உருமலுக்கு யாரும் அசையவில்லை. ரூல்ஸ் படி படமும் போட முடியாது, பணமும் தர முடியாது. போலீசார் இருக்கும் தைரியத்தில் மேனேஜரும் திமிராக பேசினார். ரூல்ஸ் படி படம் போட முடியாட்டி பதினஞ்சு நிமிஷத்தில் நீங்கள் சொல்லியிருக்கணும். சொன்னீங்களா? முப்பது நிமிஷம் கழிச்சு நாங்கள் எல்லாம் வந்து கேட்ட பின்னாடி தானே சொன்னீங்க. உங்கள் ரூல்ஸை நீங்களே மதிக்கலை, இது மட்டும் சரியா? கூட்டத்தில் ஒருவர் குரல் கொடுத்தார். எல்லாரும் இப்படி பேசி பேசியே மணி நாலு பதினைந்து ஆகிவிட்டது. இரண்டு மணி நேரமாச்சு. குழந்தைங்க எல்லாம் நல்லா தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் சொன்னதில் ரெண்டில் ஒன்று சொல்லுங்கள் சார். சத்யா மறுபடியும் பேசி பார்த்தான். நீங்கள் எங்கள் நிலமையிலேருந்து யோசிச்சு பாருங்க சார். ரசிகர்கள் தாமதமாக வந்தால் படத்தை மறுபடியும் முதல்ல இருந்து போடுவீங்களா? அது எப்படி சார் முடியும்? நாங்கள் இங்கே முந்நூறு பேருக்கு மேலே இருக்கோம். உங்கள் ஒருத்தரை பற்றி நாங்கள் எதுக்கு யோசிக்கணும்? நீங்கள் தான் எங்கள் நிலமையிலேருந்து யோசிக்கணும். நீங்கள் மட்டும் ரசிகர்கள் நிலைமையிலேருந்து யோசிக்க மாட்டீங்க, நாங்கள் மட்டும் உங்களை பற்றி யோசிக்கணுமா? ஏற்கனவே ரெண்டு மணி நேரம் லேட் ஆயிடுச்சு. போலீஸை கூட்டிகிட்டு வர வந்து மிரட்டுறீங்க. சீக்கிரம் ஒரு முடிவை சொல்லுங்கள் சார். கண்டிப்பாக பணம் தர முடியாது. திரும்ப திரும்ப அதையே சொல்லிக்கிட்டு இருந்தார் மேனேஜர். அப்படியா? நீங்கள் எப்படி அடுத்த காட்சி ஓட்டுறீங்கன்னு நாங்கள் பார்க்குறோம். எல்லோரும் தத்தம் சீட்டில் மீண்டும் அமர்ந்து அப்போராட்டத்தை ஆரம்பித்தனர். யாரும் சீட்டை விட்டு எழுந்திருக்கவில்லை. மேனேஜர் அரங்கத்தை விட்டு வெளியே போய் மீண்டும் போலீஸோடு வந்தார். ஒழுங்கு மரியாதையா போடுற படத்தை பாருங்க, இல்லை வெளியே ஓடிருங்க, இல்லாட்டி வேற மாதிரி ஆயிடும். போலீசார் இம்முறை லட்டியை சுழற்றி மிரட்ட ஆரம்பித்தார். சத்யா கொதித்து போனான். வேற மாதிரியா? வேற மாதிரின்னா என்ன சார்?
போலீஸு யாருக்கு சார் வேலை செய்யணும்? மக்கள் பாதுகாப்புக்கு தானே, அதுக்கு தானே போலீஸு. இவங்களுக்கு அடியாள் மாதிரி வேலை செய்கிறீங்க. ஏய், அதெல்லாம் எதுக்கு கேட்குற நீ? நீ தானே எல்லாத்துக்கும் காரணம். வாடா வெளியே வா, உன் மேலே கேஸ் போடுறேன். சரிங்க சார், போடுங்க, நான் பார்த்துக்கிறேன். உறுதியாய் போலீஸின் முன்னால் நின்றான். இதன் நடுவில் சத்யாவின் நண்பர்கள் எல்லாம் சீட்டு வரிசையில் சென்று பேசி எல்லோரையும் ஒன்றாக திரட்டினார்கள். முன்னாடி நிற்கிறவங்கள ஃபோட்டோ எடுயா, வெளியே வருவானுங்கள்ல, அப்போ பார்த்துக்கலாம். போலீஸ் மிரட்டலுக்கு யாருமே அங்கு அடிபணியவில்லை. ஏன் அந்த தம்பியை மிரட்டுறீங்க? நாங்களும் தான் கேட்குறோம். பணத்தை கொடுக்க போறீங்களா இல்லையா? பெரும்பாலானோர் சத்யாவுக்கு தோள் கொடுக்க கோரசாக சத்தம் போட ஆரம்பித்தனர். இப்போ என்ன செய்ய சொல்றீங்க? நிலைமை விபரீதமாக போவதை உணர்ந்த மேனேஜர் இறுதியில் பணிந்தார். கடைசியாக கேட்டதை ஒத்துக்குங்க, இல்லாட்டி அடுத்த ஷோவும் ஓடாது. சரி, வாபஸ் பணம் தரோம். ஒவ்வொருத்தராக வந்து டிக்கெட்டை காண்பிச்சு பணத்தை வாங்கிக்கங்க. எல்லோருக்கும் மொத்த பணத்தையும் திரும்ப கொடுத்தார் மேனேஜர். படம் பார்க்க வந்த எல்லோருக்கும் ஏதோ சாதித்த மாதிரி ஒரு சந்தோஷம். ஒரு அநியாயத்தை எதிர்த்து நின்று ஜெயித்து கிடைத்த மகிழ்ச்சி அவர்கள் முகத்தில் பிரதிபலித்தது. மணி ஐந்து. படம் முடியும் நேரம். ஒரு சிலர் சத்யாவிடம் நேரில் வந்து பாராட்டினார்கள். சூப்பர் சார், இது போல ரெண்டு முறை படம் போடாமல் எங்களை ஏமாத்திருக்காங்க. அப்பெல்லாம் கோவம் கோவமாக வரும். ஒன்றும் செய்ய முடியாமல் நாங்கள் திரும்பி போயிடுவோம். ஆனால் இன்னைக்கு படம் பார்க்காம போனாலும் சந்தோஷமாக இருக்குது சார், இதை மறக்க முடியாது. நீங்களும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணலன்னா இதை நாங்களும் சாதிச்சிருக்க முடியாது. படம் பார்க்க வந்தோமா, ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு போனோமான்னு இல்லாமல் எல்லோரும் ஒத்துமையாக அநியாயத்தை எதிர்த்து நின்னது மனசுக்கு நிறைவாக இருக்குது. வேற வேற மதம் சாதியை சேர்ந்தவங்களா நாம் இங்கே படம் பார்க்க வந்திருந்தாலும் எல்லோரும் கடைசி வரை ஒத்துமையாக நாம் இருந்ததுனால தான் இங்கே ஜெயிக்க நியாயம் கிடச்சிது. இதே மாதிரி அநியாயம் நடக்கிற எல்லா இடத்துலையும் இப்படி எதிர்த்து போராடி இருந்தா அதோட பலனை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அனைவரையும் யோசிக்க வைத்தான் சத்யா. படம் பார்க்கும்போது கிடைத்த சந்தோஷத்தை விட ரொம்ப சந்தோஷமாக சத்யாவும் அவன் நண்பர்களும் தியேட்டர் வளாகத்தை விட்டு வெளியே வந்தார்கள். எல்லாம் சரிதான், இப்போ பார்க்க வந்த படத்துக்கு பதிலாக வேற ஒரு படம் போடுறேன்னு சொன்னாரே அந்த மேனேஜரு, அது என்ன படம் மச்சி? நண்பன் ஒருவன் சத்யாவிடம் கேட்டான். ஓ அதுவா, அறம்னு அந்த மேனேஜர் பையன் சொன்னான்.